பாஸ்கா காலத்தினுடைய 6வது வாரம் வெள்ளிக்கிழமை. இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 9 முதல் 18 முடிய. பவுல் கொரிந்து நகரில் இருந்தபோது இரவில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கின்றேன், எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை. இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர் என்று சொன்னார். அவர் அவர்களுக்கு ஓர் ஆண்டு 6 மாதம் இறை வார்த்தையை கற்பித்து அங்கேயே தங்கியிருந்தார். கல்லியோ என்பவர் அக்காய நாட்டின் ஆட்சியாளராக இருந்தபோது யூதர்கள் ஒருமித்து பவுலை தாக்கி அவரை நடுவர் மன்றத்திற்கு கூட்டிக் கொண்டு வந்து, இவன் திருச்சட்டத்துக்கு எதிரான முறையில் கடவுளை வழிபடுமாறு மக்களை தூண்டி விடுகிறான் என்றார்கள். பவுல் பேச வாயெடுத்த போது கல்லியோ அவர்களை நோக்கி, யூதர்களே, ஏதாவது குற்றமோ பழிபாவமோ இருக்குமாயின் நான் பொறுமையுடன் உங்கள் வழக்கை கேட்டிருப்பேன். ஆனால் இது சொற்களையும் பெயர்களையும் உங்கள் திருச்சட்டத்தையும் பற்றிய சிக்கலாயிருப்பதால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இதில் நடுவராயிருக்க நான் விரும்பவில்லை என்று கூறி அவர்களை நடுவர் மன்றத்திலிருந்து துரத்திவிட்டார். உடனே அவர்கள் அனைவரும் தொழுகை கூட தலைவரான சொஸ்தேனை பிடித்து நடுவர் மன்றத்திற்கு முன்பாக அடித்தனர். ஆனால் கல்லியோ எதையும் பொருட்படுத்தவில்லை. பவுல் பல நாட்கள் கொரிந்துவிலுள்ள சகோதர சகோதரிகளிடம் தங்கியிருந்தார். அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு தம் நேர்த்திக் கடனை நிறைவேற்ற கெங்கிரேயா நகரில் முடி வெட்டி கொண்டு அக்கிலா, பிரிஸ்கிலா ஆகியோருடன் சிரியாவுக்கு கப்பல் ஏறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 47. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே.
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 மக்களினங்களே, களிப்புடன் கைகொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே.
கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே.
அல்லேலூயா, அல்லேலூயா. மெசியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து மாட்சிமையை அடைய வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே,
உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 16, வாக்குகள் 20-23 வரை. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்களது துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகிலே ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகின்றார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள். ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை வார்த்தையை கேட்ட நாம் இந்த இறை வார்த்தை சொல்லும் பாடத்தை கற்றுக்கொள்ள விழைவோம். மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. ஏனென்றால் மகிழ்ச்சி என்பது ஒவ்வொருவருடைய தன் சார்பு நிலையிலே எடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு காரியம். எனவே நான் விரும்புகின்றேன், என்னுடையதாக அந்த மகிழ்ச்சி இருக்கிறது என்பது உண்மை என்று சொன்னால் என்னிடமிருந்து யாருமே அந்த மகிழ்ச்சியை திருடிவிட முடியாது. அது எனக்கானது, அது என்னுடையது. எனவே நான் மகிழ்ந்திருக்க விரும்புகின்றேன் என்று சொன்னால் என்னால் கூடும் என்பதுதான் உண்மை. நான் துன்பத்திலே இருந்தாலும், துயரத்திலே இருந்தாலும், வருத்தத்திலே இருந்தாலும், நோயிலே இருந்தாலும் நான் கடவுளிலே மகிழ்ந்திருக்கின்றேன். எனக்கு இத்தகைய ஒரு பாக்கியம் தந்திருக்கின்றார். தன்னுடைய வேதனைகளிலே நான் பங்கெடுக்க எனக்கு பாக்கியம் தந்திருக்கின்றார். எனவே நான் கடவுளிலே மகிழ்ந்திருக்கின்றேன் என்று ஒரு நோயாளி சொல்வார்களே ஆனால் உண்மையிலேயே அது சாத்தியமானது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாழ்விலே இன்பத்திலே நாம் மகிழ்ந்திருக்கின்றோம், துன்பத்திலே நம்மால் மகிழ்ந்திருக்க முடியுமா என்கின்ற அந்த கேள்வியை நாம் கேட்டு பார்ப்போமேயானால் கூடும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த துன்பமும் இறைவனால் மாற்றக்கூடிய ஒன்றுதான், இதுவும் சிறிது காலம்தான். எனவே நான் எதற்கு என்னுடைய மகிழ்ச்சியை தொலைக்க வேண்டும்? மகிழ்ந்து வாழத்தானே நான் பிறந்திருக்கின்றேன். நான் மகிழ்ந்திருப்பதோடு மட்டுமல்ல, என்னவர்களும் என்னை சார்ந்தவர்களும் மகிழ்ந்திருக்கத்தானே நான் செய்ய வேண்டும்.
இதை நான் உணர்ந்து கொண்டேன் என்று சொன்னால் என்னால் மகிழ்ந்திருக்க முடியும், என்னோடு இருப்பவர்களையும் மகிழ்ந்திருக்க செய்ய முடியும் என்பதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு குடும்பங்களிலே இது சாத்தியமாகின்றதா? தனி மனித வாழ்விலே இது சாத்தியமாகின்றதா? எதையோ தொலைத்ததைப் போலவே இன்றைக்கு வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டிருக்கின்றோமே. அல்லது மகிழ்ச்சியை தொலைத்துவிட்டு எப்பொழுதுமே இறுக்கத்தோடு புழுக்கத்தோடு நாம் இல்லங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அது உண்மையான வாழ்வாகுமா? கேட்டு பார்ப்போமே. ஏன் மகிழ்ச்சியை தொலைக்க வேண்டும்? அது என்னுடையதாகட்டும். என் மகிழ்ச்சி நிச்சயமாய் பிறரிலும் பிரதிபலிக்க என் வாழ்வு ஒரு சிறந்த சான்றாகட்டும். அப்பொழுது உண்மையிலேயே எந்த சூழ்நிலையிலும் என்னால் கடவுளை ஏத்தி போற்றி புகழ கூடும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. எனவே இதனை உணர்ந்தவர்களாக வாழ்விலே பயணிக்க வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.